Vastu Sasthra முறைப்படி குளியலறை எவ்விதம் அமைந்தால் நன்மை பயக்கும் என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். குளியலறை கிழக்கு பக்கமாக அமைப்பது சிறப்புடையதாகும். வடகிழக்கில் அமைப்பது கூடாது. குளியல் அறைக்கு அருகில் வாஷிங் மிஷின் வைத்துக் கொள்வது நலம் தரும். சூரிய ஒளி குளியல் அறையில் விழும்படி அமைப்பது நலம் தரும் அமைப்பாகும். ஹீட்டர், சுவிட்ச் இவைகள் தென்கிழக்கில் அமைக்கலாம். கண்ணாடி கதவு இவைகளை வடக்கு அல்லது கிழக்கில் அமைத்துக் கொள்ளலாம். வென்டிலேட்டர் அவசியம் வைத்துக் கொள்ள வேண்டும். அது கிழக்கு பக்கமாக அமைத்துக் கொள்வது நன்மை தரும். குளிப்பது கிழக்கு அல்லது வடக்கில் அமர்ந்து குளிக்கலாம். கழிப்பிடத்திற்கான சாதனம் கிழக்கு அல்லது வடகிழக்கில் அமைக்க கூடாது. கழிப்பறை குளியல் அறையில் தரை மிகவும் பாலிஷாக இருக்கக்கூடாது. அவ்விதம் இருந்தால் தடுமாறி விழுவதற்கு ஏதுவாகும். தரை வளவளப்பில்லாத நிலையிலேயே இருக்க வேண்டும். இந்த தகவல்கள் உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்காக ஷேர் செய்யவும். நன்றி.